வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்க்கிறப்ப தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக காணப்படவில்லை. இன்னைக்கு ஒரு சிறு ஏற்றத்தில் காணப்படுது. எவ்வளவு ஏற்றம் அடைஞ்சிருக்கு, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி இருபத்தி நாலாக காணப்படுது. ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி இருபத்தி மூணு ரூபாய் தொண்ணூறு பைசாவாகும். பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாயும் சவரனுக்கு நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் கடந்த மூன்று நாட்களை பொறுத்த வரைக்கும் அது முன்னூத்தி பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவுல காணப்படவில்லை. இதன் காரணமா நம்மளுக்கு இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நான்காக காணப்படுற விலை, பத்து கிராம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து முன்னூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இது தொடர்ச்சியா இந்த வாரத்துல மேற்கொண்டு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்க வேலையில அடுத்து நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாயும் சவரனுக்கு நாற்பது ரூபாய் விலை வந்து காணப்படுற கடந்த மூன்று நாட்களை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எண்பது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமா ஒரு கிராம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஒன்பதாயிரத்து நூத்தி பத்தாம், எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்து எட்நூத்தி எண்பதாக காணப்படுற வேலையில பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி ஓராயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த மாதத்தோட அதிகபட்ச விலையை எண்பத்தி ஆறு ரூபாய் பதினாறு பைசால காணப்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது நமக்கு மேற்கொண்டு சிறப்பாக உருவாக்கி கொடுத்திருக்கு.